அர்ஜுனோட மகளான ஐஸ்வர்யா அர்ஜுனுக்கும் உமாபதிக்கும் நேற்று மேரேஜ் ஆயிருச்சு. இவங்களோட வெட்டிங் அவங்களோட சொந்த கோவிலான ஆஞ்சநேயர் கோவிலில் தான் நடந்திருக்கு. முன்னாடி இவங்களோட என்கேஜ்மெண்ட்டுமே அதே கோவிலில் திறப்பு விழாவப்ப வச்சுருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ வெட்டிங்கும் அதே கோவிலில் நடத்தி முடிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி திருவிழா போல் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிலையில் கப்புள்ஸ் ரெண்டு பேர்த்துக்கும் இப்போ ரிசப்ஷனுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. கம்மிங் ஜூன் 14 அன்னைக்கு தான் இவங்களுக்கு ரிசப்ஷன் நடக்க இருக்கு. சென்னையில் இருக்க லீலா பேலஸில் 6:30க்கு தான் இவங்க டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய செலிப்ரிட்டிஸ் அண்ட் பொலிட்டிக்ஸ் தலைவர்கள் அப்படின்னு சொல்லி பல பேரை இன்வைட் பண்ணி ரொம்பவே கிராண்டாக ரெடி பண்ணிட்டு வராங்க. ஐஸ்வர்யா அர்ஜுனோட engagement and haldi function, mehndi function அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே arjun அவர்கள் ரொம்பவே சிம்பிளாக பண்ணிட்டாரு. மேரேஜையுமே பெருசாக எந்த ஒரு மஹாலையும் புக் பண்ணாமல் அவங்களோட சொந்த கோவிலையே திருவிழா மாதிரி நடத்தி முடிச்சிட்டாரு. ஸோ அதனால் இந்த ரிசப்ஷன் மேலே பல எக்ஸ்பெக்டேஷன் காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் லீலா பேலஸில் பண்ணுறாங்க அப்படின்னதுனால பல செலிப்ரிட்டிஸை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் arjun அவர்களோட டாட்டரான ஐஸ்வர்யா அர்ஜுனுக்கும் உமாபதிக்கும் பலருமே இப்போ வரைக்கும் அவங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஆரம்பத்தில் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் சொல்லி அரேஞ்ச் மேரேஜாக தான் இவங்களோட வெட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ கப்பல்ஸ் ரெண்டு பேரும் இதே மாதிரி எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வெட்டிங்க்கு பலருமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க.